வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். pongal பரிசுடன் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இரண்டு சர்ப்ரைஸ் வந்து வச்சிருக்காங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிக்க பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த pongal பண்டிகை, அதாவது pongal திருநாளாம். இந்த pongal பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தமிழக அரசிடமிருந்து ஆண்டுதோறும் pongal parisu thokupu வந்து மக்களிடம் வந்து சென்றடையும். அதாவது pongal parisu thokupu பணம் ஆயிரம் ரூபாயும் சென்றடையும். அதே போல இந்த வருடமும் pongal பரிசுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று நேற்று தமிழ்நாடு அரசு வந்து தெரிவித்திருந்தது. இந்த நன்னாள் பார்த்தீங்கன்னா அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஏன் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளை முன்னிட்டு தமிழக அரசிடம் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை pongal பரிசு தொகுப்பாக வந்து வழங்கப்பட்டு வரும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா pongal பரிசு தொகுப்பாக வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இரண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு வந்து அறிவித்திருந்தது. ஆனால் ரொக்க பணம் பற்றி எந்த விதமான தகவலையும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அறிவிக்காத நிலையில வந்து மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வந்துட்டு இருந்தாங்க, ரொக்க பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. மக்களின் எதிர்பார்ப்பை கண்டு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் pongal பரிசாக நியாய விலைக்கடைகளில் pongal திருநாளுக்கு முன்னதாகவே ரொக்க பணம் வந்து வழங்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த pongal திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச சேலை வேட்டிகள் அனைத்துமே தயார் செய்யப்பட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. pongal பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக தமிழக அரசு வந்து கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சர்ப்ரைஸையும் தமிழக அரசானது தெரியப்படுத்தியிருக்காங்க. அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இந்த மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் நிலையில பார்த்தீங்கன்னா இந்த மாதம் pongal திருநாளுக்கு முன்னதாகவே, அதாவது வரும் பத்தாம் தேதி அன்றே மகளிர் உரிமை தொகையை பெற்று வரும் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் மகளிரோட வங்கி கணக்கில் வந்து அனுப்பி வைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு குட் நியூஸையும் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த வருடம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே இரண்டு ஜாக்பாட் அடித்துள்ளது. இதனால பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.